சுகருக்கு நல்ல. இப்போ வந்து சம்பலுக்கு கொச்சிக்காய் சம்பலும்.
அம்மிலாம் அரைக்க போறீங்க?
கேட்டா செய்து தெரியும்.
இறால் போடலாம். இந்த இறால் மட்டும்.
இந்த பாருங்க.
சம்பலை பாருங்க. அதுல இருக்கிற திறமையை.
அவிஞ்சிட்டேனே.
வெடிச்சு கிடக்கு.
உங்களோட தோட்டம் தாங்க, இங்கே பாருங்க. சாப்பிட்டு
வலிச்சு சாப்பிடு.
வணக்கம் உறவுகளே, நான் சதீஷ். இப்பவும் வந்து ஒரு அருமையான சமையல் காணொளி ஒன்று தான் காட்ட போகிறோம். அதுவும் வந்து இன்றைக்கு என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்?
மரவள்ளி கிழங்கும் கொச்சிக்காய் சம்பலும்.
மரவள்ளி கிழங்கும் கொச்சிக்காய் சம்பலும். அது சொல்லேக்குள்ள எனக்கு எப்படி ஞாபகம் வருதுன்னு சொன்னால், நாங்கள் வந்து மழை காலத்தில் வந்து எங்களுடைய அம்மாக்கள் அந்த நேரம் வந்து கஷ்ட துன்பங்கள் இருக்கேக்குள்ள மரவள்ளி கிழங்கு அவிச்சு கொச்சிக்காய் சம்பல் எல்லாம் திரைக்கு நினைவுபடுத்த போகிறோம் என்ன?
ஓம் ஓம்.
நினைவுபடுத்த போகிறோம்.
ஓம் ஓம்.
இந்த வீடியோ வந்து இனி இனி வரும் வீடியோக்கள் சிலது வந்து நல்ல அருமையான சமையல் வீடியோவாக தான் போடும். சமையல் வீடியோக்கள் வந்து நான் வந்து செய்கிறது வந்து ஒரு ஆர்வமாக எடுத்ததில்லை. இவா வந்து உண்மையிலே என்னைய கூப்பிட்டு கூப்பிட்டு தம்பி அவ வந்து எப்படி சொல்கிறேன்னு சொன்னால், தன் திறமையை கொண்டே வெளியில் காட்டு, தன் கிழங்கு வந்து அவிச்சு அந்த கிழங்கை வந்து கொச்சிக்காய் சம்பல்ல தொட்டு சாப்பிட்ற சொல்லேக்குள்ளேயே இருக்க வாய் ஊறுது.
ஓ, சாப்பிட்டு பாருங்க.
சரி, சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓ.
ஓகே, எங்களோட வீடியோவை வந்து நீங்கள் புதுசாக பார்க்குறாக்களா இருந்தால் என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். சொல்ல தெரியுமா? அவ சொல்ல மாட்டா. அவ வந்து ஒரு குழந்தை புள்ள மாதிரி. எங்களோட சேனலை புதுசாக பார்க்குறீங்களன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. வாரன். ஓகே உறவுகளே, பாருங்க சமையல் எப்படி இருக்குன்னு பாருங்க.
இப்போ நான் இந்த கிழங்க சீவரன் உரிச்சு போட்டு அவிக்க போகிறோம்.
கிழங்குக்கும் கொச்சிக்காய் சம்பலுக்கும் முதலாவது இதான் வேலை.
இதுதான் வேலை.
ஆஹா.
முதல் கிழங்கை உரித்து அவிக்கணும்.
சரி சரி சரியா.
அதான் உரிக்கிறேன்.
அத்தா இஞ்சால இஞ்சே அவ வந்து ஒரு நல்ல ஒரு முயற்சியாளர் இஞ்சே.
இப்போ இந்த கிழங்கை நான் உரிச்சாச்சு. இந்த இந்த அளவில் கட் பண்ணணும்.
பார்த்து வெட்டுங்க, நீங்கள் உங்களோட வேகத்துக்கு கையில் வெட்டி போடும்.
தம்பி, நான் பார்த்து தான் தம்பி வெட்டுறேன். போகிறோம். நீட்டாக கழுவினா தான் இந்த சிவப்பு. அடுப்பு மூட்டியாச்சு. தண்ணி அளவாக வச்சு அடுப்பில் வச்சாச்சு. அடுப்பில் சட்டி வச்சாச்சு. கிழங்க போடுவோம். கிழங்க போட்டுட்டு அளவான தண்ணியை விட்டு அளவான உப்பு. உப்பு கொஞ்சம் துள்ளாப்பாக இருக்கணும். கொஞ்சம் உடனே போட்டு கிடக்குது, காணும்.
இப்போ மூடுறத.
இனி மூடி விட்டால் அவிஞ்ச அப்புறம் திறக்கணும். இப்போ திறக்கக்கூடாது.
இப்போ வந்து கொச்சிக்காய் பிடுங்குறீங்கள என்ன?
ஓமோ.
இங்கே பாருங்க, உங்களோட தோட்டம் தானோ இது?
ஓ, இது நாங்கள் வச்ச தோட்டம் தான்.
அடாடையா.
நாங்கள்லாம் வச்சு கொச்சிக்காய், மரவள்ளி தோட்டம் இருக்குது, கொச்சிக்காய் தோட்டம் இருக்குது, வாழை தோட்டம் இருக்குது, தேவையான பொருட்கள் எல்லாம் இருக்குது.
அடாடே. அப்போ அந்த ஒரு துணிவில் தான் சமையலுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறேன் என்ன?
ஓ, சமையல் வேணுமென்று ஆசைப்பட்டேன். நீங்கள் என்ன பார்ப்போம், இந்த திறமையே வெளிக்காட்டணும், உள்ளடக்கக்கூடாது இல்லை.
வழி காட்டணும்.
ஒவ்வொரு இருக்கிற திறமையை வெளிப்படுத்தணும்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
வெளிப்படுத்தினா தான் எல்லாத்துக்கும்.
இங்கே பாருங்க வா, இங்கே பாருங்க, கொச்சிக்காய் வந்து எப்படி இருக்குன்னு. அப்போ கொடுத்துட்டியல?
சந்தைக்கு கொடுத்துட்டோம். ஓ, கொடுத்துட்டோம்.
அதுலேயும் பாருங்க, அவ பச்சை கொச்சிக்காய், பச்சை மட்டும்தான் பிடுங்குறா, சிவப்பு போடக்கூடாது.
சிவப்பு பழம்.
ஆ, பழம் அது போடக்கூடாது.
அது போடுறையில் அது நாற்று கேட்டால் கொடுப்பேன். இல்லையாண்டா தூள் அடிக்கிறேன்.
ஆ, சரி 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 சரி. ஆ.
தூளோட சேர்ந்து இது அடிக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த பெருசு.
ஆ, அப்படிங்கன்னா காணுமா அவ்வளவும்?
ஓ, காணும்.
இங்கே இது என்ன மரம் இது? சுண்டங்காய?
இது சுண்டங்காய், சுண்டங்காய், வட்டுக்காய், கத்தரிக்காய், சுண்டங்காய்.
ஆ ஆ ஆ.
இது சுண்டங்காய். இந்த அருமையை பற்றி ஒருத்தருக்குமே தெரியும். நான் சாப்பிட்டு பார்த்தால் இது ஒருக்கா வதக்கி பிரட்டி அப்படியெல்லாம் சாப்பிட்டு நெத்தலி கருவாடு போடலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இறால் போடலாம்.
இறால் இறால்.
போட்டு சாப்பிட்டால் என்ன லெவல், வேறு லெவல். நான் சமைச்சு சாப்பிட்டுனா வீட்டை சட்டி கிடவாது இரவு சாப்பாட்டுக்கு.
வலிச்சு சாப்பிட்டுடணும்.
வலிச்சு சாப்பிடணும் நம்ம எல்லாரும்.
கடவுளே,
வடிவா சாப்பிடணும். ஆனால் நல்ல டேஸ்ட். ஆனால் வருத்தத்துக்கெல்லாம் நல்லா.
ஆ, இந்த சுண்டங்காய் வந்து வருத்தங்களுக்கெல்லாம் நல்ல.
வருத்தத்துக்கு நல்லா, சுகருக்கு நல்லா, கொலஸ்ட்ரோலுக்கு நல்லா, எல்லா வருத்தத்துக்குமே நல்லா. வயிற்று புண்ணு அதுகள் இதுகளுக்கு எல்லாத்துக்குமே நல்லா.
ஆ ஆ. அப்போ சரி, ஒரு நாளைக்கு அடுத்த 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 சமையல் சுண்டங்காய் சமையல் போட்டு விடலாம் கறியை.
சமையல் போட்டு விடுறோம். இப்போ தான் ஆரம்பம் சுண்டங்காய் ஆரம்பிச்சோன்னா அடுத்த சமையல் போட்டு காட்டி.
சரி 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 சரி. இங்கே பாருங்க, இங்கே இந்த மரம் புல்லா இங்கே இந்த மரம் புல்லா இருக்க.
சாப்பிட்டு சொல்லு. இதுதான் சுண்டங்காய்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சாப்பிட்டு பாருங்க.
மக்களே, அடுத்தது வந்து இந்த அம்மான்ற ஒரு கைவண்ணத்தில் என்ன சமைக்க போகிறோம் அடுத்த அடுத்த?
சுண்டங்காய் கறி.
சுண்டங்காய். அடுத்து என்ன போடுறோம்? இறால்.
இறால் நெத்தலி கறி.
ஆ, இறால் இல்லா நெத்தலி கருவாடு, வெள்ளை தீய. ரைட், அந்த சாப்பாட்டையும் நாங்கள் இருக்கா கொண்டு வரோமே.
தீய.
சரி சரியா.
சரி, இப்போ அவிஞ்சிட்டு கொண்டு இருக்கா, திறந்து பார்ப்போம். சரி, அவிஞ்சிட்டு.
கிழங்கு அவிஞ்சிட்டேனே?
ஓ, நல்லா அவிஞ்சிட்டு பார்த்தீங்களா, வெடிச்சு கிடக்கு.
மா மாதிரி இருக்கு கிழங்கு. ஆ, கிழங்கு இப்படி வெடிச்சிருந்தா அவிஞ்சிடுது.
ஆ, வெடிச்சா அவிஞ்சா அதை பீஸ் பீஸாக எடுத்து எடுத்து சாப்பிடலாம்.
பாதி பாதியா, ஒரு பீஸ் பீஸா?
அப்படியே பீஸ் பீஸா தொட்டு சாப்பிட நல்லா இருக்கும். இப்போ அவிஞ்சிட்டு இப்போ நான் ரக்க போடுறேன்.
சரி, சரி, சரி.
ரக்க போடுறேன். சரி.
திருவணையெல்லாம் பெப்பியலோ?
ஓ, எல்லாம் பண்ண வேலைக்காரி மாதிரி எல்லாம் எந்த வண்ணம் தான்.
உங்களோட கைவண்ணம் தான்.
கை வண்ணம் தான்.
இப்போ அடுத்து என்ன செய்ய போறீங்க?
அடுத்தது சம்பல் அரைக்க போகிறோம்.
சரி, சரியா.
இப்போ வந்து சம்பலுக்கு தேவையானது கொச்சிக்காய், வெங்காயம், உப்பு, உள்ளி, மிளகு, தேசிக்காய், எல்லா பொருட்களும் எடுத்தாச்சு. இனி கட்டை சம்பல், பச்சை மிளகாய் சம்பல், கொச்சிக்காய் சம்பல் ஆரம்பம்.
அது அம்மிலாம் அரைக்க போறீங்க?
ஓ, அம்மி நான் அரைக்கிறேன். நான் அந்த நாளையிலேருந்து இந்த நாள் மட்டும் அம்மி தான். அம்மி கறி, மண் சட்டி அப்படிலாம் ருசி. இப்போ சாப்பாடு தெரியாத சாப்பிட்ட மாதிரி சாப்பாடு அம்மன் சட்டி நெருப்பில் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ அதெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
வாசத்தை பாருங்க.
சம்பலை பாருங்க. உள்ளி மிளகெல்லாம் போட்டு அரைச்ச பிறகு அள்ளி சாப்பிட்டு பாருங்க. அள்ளி சம்பலை, நல்ல சம்பல்லாம்.
உண்மையிலே வாசமா கிடக்கு தெரியுமா அந்த கொச்சிக்காய்?
கொச்சிக்காய் வாசத்தை பார்த்தீங்களோ, என்ன வாசம் உண்டு. நல்ல சம்பல் சாப்பிடும். உப்பு போட போகிறேன். ஒரு கொஞ்சம் சரியாக தான் போடணுமாக. உப்பு கூடினாலும் பிரச்சனை, குறைஞ்சாலும் பிரச்சனை. எனக்கு கணக்கு தெரியும்.
உங்களுக்கு கணக்கு தெரியும்.
கணக்கு தெரியும். ஒரு நாளும் உப்பு கூடையில.
பார்க்கவே ஆசையா இருக்கு.
இது வெங்காயம், வெங்காயம் போடுறோம். அம்மியை பார்த்தா புதினமாக தான் இருக்கா.
அதுதான், அதான். இதுண்ட நன்மைகள் என்ன? இந்த சம்பல்
சம்பல் சாப்பிட்டா நல்லா டேஸ்ட், அதுதான் நல்லா இருக்கும். அதான் அம்மி உரல், மிச்சி வேண்டாம். இதில் அரைச்சி சாப்பிட்டு பாருங்க.
இந்த அம்மி குழவின பாதியை காணல எங்க?
பாதி அது நாங்கள் முள்ளிவாய்க்காலால் போய் இடம்பெயர்ந்து இப்படியே போய் வரைக்கும் ஆட்டு போட்டு போனாங்க. வந்து கிண்டி எடுத்து அரைச்சி, அம்மி தானே வேணும். அப்போ வந்து அடையாளம் பார்த்து கிண்டி எடுத்து அரைச்சோன்னே பாதி அம்மி குழவி இல்லை.
அடாடே, அடி, எப்படி பாதி என்னாலும் விடுற அளவுக்கு இல்லை.
எங்களுக்கும் அடிதான் அங்கால, இங்கே வந்து குழவிக்கும் அடிதான்ன்ற மாதிரி அது பொறுக்கையில் நாங்களும்.
பாத்தியல, அதுக்கிடையில ஒரு கதை.
எங்களுக்கும் இடி அடி தானே. முள்ளிவாய்க்கால் போய் வர மட்டும் இடியும் அடியும். இது மிளகு போட போகிறேன்.
ஆஹா.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. நான் சாப்பிட்டு பார்க்குறேன், எங்கட வீடியோ பார்க்குற உறவுகள் இதே ஒருக்கா செய்து சாப்பிட்டு பார்க்கட்டும், என்ன?
பார்த்துட்டு.
அவைகளுக்கு தான் நீங்கள் இப்போ இந்த வீடியோ அனுப்புறீங்க.
அனுப்புகிறேன். எங்கட உறவுகள் இப்படி அம்மியில் அரைச்சி மண் சட்டியில் சாப்பிட்டு பாருங்கொண்டு தான் செய்து காட்டுறேன்.
பாரம்பரியத்தை விடாமல்.
பாரம்பரியம் எப்படி மறப்போம் நாங்கள். இது இப்போ உள்ளி போடுறோம்.
ஆஹா.
இப்போ இவ்வளவு தான் இவ்வளவுத்துக்கு போடணுமென்று இருக்கோ?
ஓ, இதுதான். தேங்காய் போடக்கூடாது. தேங்காய் பூ போட்டால்.
இதுக்கு வந்து தேங்காய் பூ போடுறேன்.
போட்டால் இது கட்டச்சம்பல் இருக்குது. அது செத்தல்ல. இது கொச்சிக்காய் சம்பல்.
கொச்சிக்காய் சம்பல்.
இவ்வளவு போட்டால் நல்ல சாப்பாடு. அந்த நேரம் இப்படியெல்லாம் செய்து போட்டு அம்மாக்கள் கூப்பிட்டு வட்டமாக இருத்தி தானே சாப்பாடு தாரவைய.
அதுதான் என்ன. அப்போ இன்றைக்கு நாங்களும் வட்டமாக இருத்துவோம். நிற்கணும் மூன்று பேர்.
வட்டமாக இருத்தி சாப்பிடுங்கொண்டு தந்தா சாப்பாடு தான்.
முள்ளி இந்த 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 குழவி இழுக்கிற ஸ்டைல் வித்தியாசமாக இருக்கு.
வடிவில்லாமல் இருக்கோ இல்லை நல்லா இருக்கோ?
இல்லை இல்லை, இந்த ஒரு ஸ்டைலாக சுழட்டி எடுக்கிறியா?
அதுதான் பயிற்சி.
ஆ
பயிற்சி என்றால் அப்படித்தான். இப்போ இப்போ ஆக்களை கொண்டு வந்து விட்டுப்பாங்க, அரைச்சி பாப்பின கொண்டு.
தெரியா?
அம்மி தெரியாது. இப்போ என்ன அம்மி குழாவி பிடிக்க போயினோம். அதுதான்.
அது சரி, அது சரி. அப்போ இனி இருக்கிற தலைமுறையில் இதுகளை பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வீடுகளில் செய்து சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிடுவேனமோ.
ருசியாக இருக்கும் என்ன?
ருசி ருசி. அம்மியில் அரைச்சி சாப்பிட்டா.
எனக்கு சம்பலை பார்க்க பார்க்க வாய்
அம்மியில அரைச்சி கிண்ணியில் வலிச்சு சாப்பிடணும்.
அம்மியில் அரைச்சி ஆஹா.
கிண்ணியில் வலிச்சு சாப்பிடணும். அதுதான் ருசி. ஒன்றுமே பாவிக்கிறேன். ஒன்றுமே பாவிக்கிறது. இதுதான் எந்த இது. தூள் அடித்தாலும் இதெல்லாம் அடிக்கணும்.
இப்போ தேசிக்காய் கிடக்காத என்னத்துக்கு?
தேசிக்காய் இருக்குது. தேசிக்காய் போட்டால் நல்லா இருக்கும். தேசிக்காய் இதுக்கு பார்க்க தேசிக்காய் புளி நல்லா.
கொட்டையால் விழாதோ தேசிக்காய் புளின்ற?
வரும் பாருங்க என்ன மாதிரி எடுக்கிறேன்னு. சரி,
சம்பலும் தயார்.
எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். இது ஒரு கொச்சிக்காய் சம்பலும் மரவள்ளி கிழங்கும். சின்ன பிரச்சனை தான், கொஞ்ச நேரம் வேலை தான். ஒரே நாளில் செய்து ஒரே நாளில் சாப்பிட ஒரு சொட்டுக்குள்ளே சாப்பிடலாம். நான் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். ஒருக்கா சாப்பிட்டு பாருங்க. நல்லா இருக்கு.
பாப்போம் உங்களோட சாப்பாடு இருக்காண்டி வராண்டி நல்லா இருக்கும். உங்க கேட்டா செய்து தெரியுங்க நல்ல வேலை.
நடுவரும் செய்து.
ஆ சரி சரி.
சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு நல்லா இருக்கும்.
ஆனா நல்லா இருக்கும். இது செய்யறது என்ன, எப்படி செய்யற நீங்கள்?
சின்ன பிரச்சனை பேர். மரவள்ளிக்கிழங்கு புழிஞ்சாச்சு, அவிச்சாச்சு, கொச்சிக்காய் புழிஞ்சாச்சு, உள்ளி மிளகா வாங்கியாச்சு, அம்மியில் போட்டு அரைச்சாச்சு. அம்மியிலே சாப்பிட்றோம் நீங்கள் அரைச்சி.
இல்லை, எங்கேயாம மிக்சியில் அரைச்சி தரா இப்படி செய்வாங்க.
எங்கன்னா அம்மிலாம் சாப்பிடணும்.
ஆனால் ருசியாக இருக்கு.
சாப்பிட்டு பாருங்க.
சம்பல்.
அம்மி சம்பல் நல்லா இருக்கு. என்ன சாப்பிட்டு பாரு எப்படி இருக்கட்டு.
ம், சாப்பிடு சாப்பிடு.
வணக்கம் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கொச்சிக்காய் சம்பல் மரவள்ளி கிழங்கு என்ற ஒரு சாப்பாட்டை வந்து நாங்கள் வந்து நல்லா நீட்டாக செய்து சாப்பிட்டும் பார்த்துட்டோம். நல்லா இருக்கு, உண்மையிலேயே நல்லா இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன். நான் ஏற்கனவே சாப்பிட்டுக்கிறேன் இவாண்ட கையால், நல்லா இருக்குது. அப்படின்னு சொன்னால் இனி வரும் உங்களுக்கும் ஒரு விருப்பம் இருந்துன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்களும் செய்து சாப்பிடுங்க. என்ன சம்பவம்னு சொன்னால் எங்களுக்கு வந்து இங்கே மழை பெய்கிறபடியால் எங்களோட வீடியோக்கள் கொஞ்சம் குவாலிட்டி இல்லாமல் இருந்துன்னு சொன்னால் குறை நினைக்காதீங்க. மற்றது வந்து எங்களோட பிள்ளைகள் எதுவும் இந்த சாப்பாட்டு வகைன்ற புலசெறிகள் இருந்தால் எங்களுக்கு கொமெண்ட் பண்ணுங்க, சரியா?
ஓ.
இவாண்ட சாப்பாடு வந்து எப்பவும் வந்து குறையாக இருக்க போகிறதில்லை. நான் சாப்பிட்டு பார்த்துருக்கேன். பாருங்க, ஆளை சாப்பிட்டு கொண்டே இருக்கிறா. ஓகே சாகித்யன், அதுதான் சாகித்யன், உங்களோட கருத்து என்ன?
நல்லா தான் இருக்கு. என்னையும் சமைச்சு தந்தா சாப்பிடுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. அடுத்த இன்னும் ஒரு சாப்பாடு ஒன்றுக்கு நாங்கள் பிளான் பண்ணிட்டோம், வரும் அடுத்த வீடியோவை. ஓகே உறவுகளே, நன்றி. எங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே இருக்கும் காட்டு. கொச்சிக்காய் சம்பலும் வேற லெவல எப்படி இருந்தது புள்ள? எப்படி இருக்கு? இவைகளுக்கு வந்து சின்னாக்கள் தானே, சின்னாக்கள் தானே, இவைகளுக்கு உரைக்குதான். எனக்கு வந்து அந்த மாதிரி இருக்கு. எடுத்து சாப்பிடுவோம். அந்த மாதிரி இருக்கு. எப்படி இருக்கு பிள்ளை? நல்லா இருக்கு. ஓகே.